வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பான் பீட்சா இல்லைனா குவிக் பீட்சா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் பீஸா டோ எடுத்து நான் அந்த மாதிரி நல்லா விரிச்சிட்டு சூடான டவால போட்டுக்க போகிறேன். பீஸா டோ செய்கிற ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வபிள் வர ஆரம்பிக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இதை வந்து ஒரு மைக்ரோவேவ் ப்ரூஃப் பிளேட்டில் நான் எடுத்துக்க போகிறேன். இதில் இந்த வேகாத மேல் பாகத்தை கீழே வர்ற மாதிரி எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு இந்த வெந்த பாகத்தில் கொஞ்சம் பீஸா சாஸ் தடவிக்க போகிறேன். இந்த pizza sauce recipe Akshu Samayal சேனலில் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கின பீஸா சாஸ் கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மேலாப்பில் கொஞ்சம் துருவின சீஸ், அதுக்கப்புறம் விருப்பப்பட்ட டாப்பிங்ஸ். நான் வந்து இன்றைக்கி வெங்காயமும் கொடமிளகாயும் சேர்க்குறேன். இதை நம்ம வந்து மைக்ரோவேவ்ல ஒரு நாலு நிமிஷம் வச்சு எடுக்க போகிறோம். அந்த சீஸ் வந்து உருகி வரணும், அது வரைக்கும் வச்சு எடுக்க போகிறோம். நான் இன்னைக்கு செடாரும் மொசரல்லாவும் கலந்த சீஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் மொசரல்லா சேர்த்தா கூட ஓகே தான். நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சீஸ் நல்லா உருகிருச்சு, சீஸ் வெந்துருச்சு. ஒரு பக்கம் வெந்திருக்கு பீஸா பேஸில், இன் கீழ்ப்பக்கம் பீஸா பேஸ் இன்னும் வேகாமல் இருக்குது. அதனால நம்ம இதை என்ன பண்ண போறோம்னா அப்படியே எடுத்து மறுபடியும் நல்லா சூடான டவால போட்டுக்க போகிறோம். போட்டுட்டா அந்த கீழே இருக்கிற அந்த வேகாத பேஸும் நல்லா வெந்துடும். ஒரு ஒன்றரை நிமிஷம் தான் ஆகும், ஏன்னா நல்லா சூடாக இருக்கிறதுனால டக்குன்னு வெந்துடும். இதில் மேலாப்பில் கொஞ்சம் காஞ்ச பேசிலும் காஞ்ச ஒரிகானாவும் தூவிக்க போகிறோம் மணத்துக்காக. இப்போ பேன் பீஸா இல்லைன்னா குவிக் பீஸா தயார். இதை நீங்கள் இப்படியே சர்வ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா கீழே நல்லா வெந்துருச்சு. இந்த மைக்ரோவேவ் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரியே மாவு உருட்டிட்டு அதை பேனில் போட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அதை திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு இந்த வெந்த பாகத்தில் பீஸா சாஸு, மேலாப்பில் சீஸு, விருப்பப்பட்ட காய்கறிகள், பேசில், ஒரிகானோ எல்லாம் தூவிட்டு ஒரு மூடி வச்சு இந்த மாதிரி மூடிருங்க. இப்படி ஃபுல்லாக மூடக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டு மூடணும். அப்போதான் அந்த ஆவி வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் கேப் இருக்கும். இந்த மாதிரி பண்ண கஷ்டமா இருக்கு, லிட் கரெக்ட் சைஸுக்கு இல்லைன்னா ஒரு தோசை டவாவோ இல்லைன்னா வேற ஏதாவது டவாவோ வச்சு கூட இப்படி மூடலாம். அப்போ சுத்தி வெளியில ஆவி வெளியில போறதுக்கு கேப் கிடைக்கும். சீஸ் உருகுற வரைக்கும் விட்டு எடுத்தீங்கன்னா குவிக் பீஸா இல்லைன்னா பேன் பீஸா தயார். இதை உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.